அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தரோட ஜாதகத்தில் திருமணம் எப்போ நடக்கும், வேலை எப்போது கிடைக்கும், அதாவது நடக்கக்கூடிய தசா புத்திகள் அந்த லக்கணத்தினுடைய யோக தசாவா அவயோக தசாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் தான் மனித வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஜாதக திரையில் ஒரு ஜாதகம் வருது. இந்த ஜாதகத்துக்கு எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும்? அதாவது கடக லக்கணம், லக்கணத்தில் இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதியான குரு உச்சனாக இருக்கிறார். லக்கணத்துக்கு மூன்றில் ஐந்து பத்துக்குடைய செவ்வாய், லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் சூரியன் புதன், லக்கணத்துக்கு ஐந்தில் கேது, லக்கணத்துக்கு எட்டில் சந்திரன், பதினொன்றில் ராகு, பன்னெண்டில் சனி. இதுதான் பிறந்த ஜாதக அமைப்பு. இப்போ நடந்து கொண்டிருப்பது சனி தசையில் புதன் புத்தி நடப்பில் இருக்கு. சனி தசை இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் சனி திசை இந்த லக்கணத்துக்கு ஆளுமையில் இருக்கும். இந்த சனி இந்த லக்கணத்துக்கு ஏழு எட்டு கூடிய சனி. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இந்த லக்கண யோகாதிபதியோட தசை வரவே வராது. இந்த லக்கணத்தினுடைய அவயோகரான சனி தசை ஏழு எட்டு கூடையனோட தசை. அடுத்து வரக்கூடிய சனி தசை ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த பையனுக்கு இருபத்தி மூணு வயசு முடிய போகுது. அதாவது பதினோராவது மாதம் வந்தால் தான் இருபத்தி மூணு வயசு முடிய போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் ஏழு எட்டு கூடியவனோட தசை. ரெண்டாயிரத்தி நாற்பதுலேருந்து பதினேழு வருஷ புதன் தசை. இந்த லக்கணத்தினுடைய மூன்று பன்னெண்டு கூடிய புதன் தசை விரயஸ்தானத்திலிருந்து தான் நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு இரண்டிலும் பன்னெண்டாம் இடத்துக்கு திரிகோணத்திலும் புதன் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு யோகர் அல்ல. இந்த லக்கணத்துக்கு இந்த கடக லக்கணத்துக்கு அவர் மூன்றாம் பாவத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும், அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியான புதன் தசை ஒரு பதினேழு வருடம். அதுக்கூட லக்கணத்துக்கு ஐந்தில் இருக்கிற கேது கேது செவ்வாயை போட செயல்படுவார். அப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு பதினஞ்சு வருஷம், அதில் ஒரு பதினேழு வருஷம், இன்னும் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் அவயோக தசையில் தான் இந்த ஜாதகம் கடந்து கொண்டிருக்கும். சரி, இப்போ நடப்பது சனி தசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ஏழு எட்டு கூடிய ஆதிபத்தியத்துக்கு உண்டான சனி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஆறில் மறைந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு ஐந்தில் திரிகோணத்தில் நின்று எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. ஆனால் சுபரின் வீட்டில் இருக்கிறார், அது ஒன்றை தவிர. அப்போது முதல் ஒம்போதரை வருடம் ஆறுக்கு ஆறில் மறைந்து, அப்போ இது ஏழாம் இடத்துக்கு ஏழாம் பாவகத்துக்கு ஆறில் மறைந்திருக்கிறார். அப்படின்னா ஏழாம் பாவகத்தினுடைய பலனை முதல் பகுதியில் செய்ய போகிறதில்ல. எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்திய பலனை தான் விரயஸ்தானத்திலிருந்து தன்னுடைய காரகத்துவத்தின் மூலமாக அவர் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதான் அவரோட வேலை. சனி என்ன கொடுப்பார்? எட்டாம் இடத்து அதிபதி, எட்டாம் இடம் சுபத்துவம், வளர்பிறை சந்திரன் அங்கே இருக்கிறார். லக்னாதிபதி லக்னாதிபதியாக இருக்கிறார். லக்னத்துக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ராசிநாதன் ஆகிவிட்டார் சனி. இந்த லக்கணத்துக்கு ராசிநாதன் ஆகிவிட்டார். லக்கணமும் ராசியும் சஷ்டாசக அமைப்பில் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சனி சனி தான். சனிக்கு சுபக்கிரக தொடர்பில்லை. புதனின் வீட்டில் நிற்கிறதை தவிர வேற குருவோடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ எந்த தொடர்பும் இல்லை. அப்போது எட்டாம் இடத்தினுடைய பலன்கள் எட்டாம் பாவகம் வளர்பிறை சந்திரனால் நிற்கிறது. பெரிய வம்பு வழக்கு கண்டம் பெரிய அளவில் போகாமல் பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யும். பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யும். அதை தாக்கு பிடிக்கிற அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. எப்படி உண்டு? உச்சகுருவின், அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார் லக்னாதிபதி. ஆனால் எட்டில் மறைந்திருக்கிறார். எட்டில் மறைந்திருக்கிறார். சனி செவ்வாயின் தொடர்பு எந்த தொடர்பும் இல்லை. சனி செவ்வாயினுடைய தொடர்பு லக்னாதிபதிக்கு இல்லை. ஆனால் எட்டில் மறைந்திருக்கிறார். லக்கணத்தில் உச்சகுரு அமர்ந்திருக்கிறார். லக்கணத்தில் ஒன்பதாம் இடத்து, அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறு ஒன்பது கூடிய குரு ஆறாம் இடத்துக்கு எட்டில் மறைந்து ஒன்பதாம் இடத்துக்கு திரிகோணத்தில் உச்சனாகி இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் எதையும் தாக்கு பிடிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு. அப்போது சனி திசையில் என்ன நடக்கும்? முதல் ஒம்போதரை ஆண்டுகள், மொத்தம் பத்தொன்பது வருஷத்து தசா, ஒன்பது ஆண்டுகள் எட்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்திய பலன் தான் விரயஸ்தானத்திலிருந்து நிறைய செலவுகள் இருக்கும். விரயஸ்தானத்திலிருந்து தன்னுடைய காரகத்துவம் சனியினுடைய காரகத்தின் மூலமாக தன்னுடைய, அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் மூன்றாம் இடத்தை மூ மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் இடத்தை பத்தாம் பார்வையாகவும் சனி பார்க்கிறார். இந்த பத்தொன்பது வருஷமும் சனியினுடைய ஆளுமையில் தான் இருக்கும். முதல் ஒன்பது ஆண்டுகள் அஷ்டம், அதாவது எட்டாம் இடத்து ஆதிபத்திய பலன்களை செய்வார். இதில் ராசி சதய நட்சத்திரம், கும்பராசியாகி சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகம். ஜென்ம சனி இப்பொழுதுதான் விலகி இருக்கிறது.
ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறது. சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு. எட்டாம் இடத்துலேருந்து தான் இப்போ பலன் நடக்கும். முதல் ஒம்போதரை ஆண்டுகள் திரிகோணத்தில் இருக்கிறனால ஏழாம் இடத்துக்கு ஆறில் மறைஞ்சனால ஒம்பது வருஷம் கழித்து தான் ஏழாம் இடத்து பலன் நடக்கும். அப்போது எட்டாம் இடத்து பலனும் நடந்து சனி பார்த்த குடும்பஸ்தானம், சனி பார்த்த ஒன்பதாம் பாவகம் தந்தையை குறிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் தந்தைக்கு மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய தசாவும் நடந்து ஜென்ம சனியும் நடந்திருக்க நிலையில் நிறைய சிக்கலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகியிருக்கும். ஜென்ம சனி முடிஞ்சு இப்போ பாதசனி காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது பாதசனி காலம் நடந்து கொண்டு இருக்கிறது, சனி திசையும் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் அவயோக தசைகளாகவே இந்த ஜாதகத்துக்கு நடக்கும். சரி, அப்போ கல்யாணத்தை கொடுக்க மாட்டாரா? கல்யாணத்தை கொடுத்து தான் ஆகணும். சனி வந்து ஏழு எட்டு கூடையவனாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி அவர் தான், மனைவியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். சரி, கல்யாணம் எப்போ நடக்கும்? அதுக்கு முன்னாடி குழந்தை எப்போ இருக்கும்? அதை பார்த்தா கல்யாணம் எப்போ நடக்கும்னு தெரிஞ்சிடும். அப்போது லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சனியின் பார்வை, ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை. சரிங்களா? லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சனி பார்வை, ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சனி செவ்வாயினுடைய பார்வை. இது குடும்பஸ்தானம் லேட்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். குடும்பஸ்தானத்தை இரண்டு பாவ கிரகங்கள் பார்க்குது. முதலில் பாவத்துவமாகி பிறகு குடும்பஸ்தானத்தை வளர்பிறை சந்திரன் பார்க்க, ராசி அதாவது லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை வளர்பிறை சந்திரன் பார்க்க, ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு உச்சகுரு தன் வீட்டை தானே பார்க்க நிலையில் திருமணம் நடக்கும். முதல் பாதியில் நடக்காது. சனியினுடைய முதல் ஒம்போதரை ஆண்டுகள் எட்டாம் இடத்து பலன் முடிஞ்சு ஏழாம் இடத்து பலனை நடக்க ஆரம்பிக்கும் பொழுது திருமணம் நடக்கும். அதுவரை லேட்டாகும். குழந்தை நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல திருமணம் குடும்பம் உருவாகிறது எப்போ? குடும்பத்தில் பாவக்கிரக தொடர்பு இருக்குது, பிறகு சுப சுபக்கிரக தொடர்பு வருது. முதலில் பாவத்துவம், பிறகு சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் சனி செவ்வாய் பார்த்த ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை சந்திரனும் குருவும் பார்த்து நிவர்த்தி பண்ணுறாங்கன்னு தான் அதில் வந்து அந்த பார்வை நமக்கு உறுதி செய்யுது. சரி, ராசிக்கு ஐந்தில் கேது, இது லக்கணத்துக்கு ஐந்தில் கேது, ராசிக்கு ஐந்தில் சனி. குழந்தை தாமத அமைப்பை அங்கே காட்டுது. தெளிவாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை லக்கணத்துக்கு ஐந்தில் கேது, ராசிக்கு ஐந்தில் சனி, ஐந்தில் நிற்கிற சனி தசாநாதனாக இருக்கிறார். குழந்தை தாமதம். பிறகு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது, லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது. அப்படிங்கிற நிலையில் தாமதம், அதாவது திருமணம் தாமதம் ஆகக்கூடிய அமைப்பு.
முதல்ல ராசிக்கு ஏழாம் இடத்தை ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்குது. அது குடும்பஸ்தானமாக வருது. ராசிக்கு ஏழாம் இடம் லக்னத்துக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடமாக வரனால லேட்டாகக்கூடிய அமைப்பு அமைப்பை தான் இந்த கிரக அமைப்புகள் காட்டுது. அப்போ எப்போ நடக்கும்? சனி தசையினுடைய இரண்டாம் பாகம் ஏழாம் அதிபதியாக அவர் செயல்படும் போது நடக்கும். சரி, இப்போ நடப்பது சனி தசையில் புதன் புத்தி. அடுத்து நடப்பது சனி தசையில் கேது புத்தி. அடுத்து வரக்கூடிய சுக்கிர புத்தியில தான் திருமணம். பத்தாம் இடத்துடைய தொடர்பு சூரியன் புதன் வந்துடுது. சரி, இப்போது என்ன வேலை, என்ன வந்து எந்த கிரகத்தினுடைய வேலை வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதிக சுபத்துவம் எது? புதன் குரு சுக்கிரன். உச்ச குருவின் ஐந்தாம் பார்வையில் இருக்கிறார். உச்ச குருவின் ஐந்தாம் பார்வையில் இருக்கிறார். இந்த லக்னாதிபதி லக்னாதிபதிக்கு வேற எந்த பாவக்கிரக தொடர்பும் இல்லை. ஒன்று புதனோட வேலை, இல்லை சூரியனோட வேலை, இல்லை சுக்கிரனோட வேலை. இந்த மூணு கிரகம் தான் குருவினுடைய பார்வையில் இருக்குது. எந்த கிரகத்தினுடைய தொழில் இருக்கும்? அங்கே குரு இருபத்தி மூணு டிகிரி முப்பது கலையில் இருந்து பார்க்கிறது. நீங்கள் இந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும்போது தெரியும். குரு உச்சனாகி இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாகி ஆறு ஒம்பது குடையவனாகி ஆறுக்கு எட்டில் மறைந்து ஒம்போதுக்கு திரிகோணத்தில் உச்சனாகி லக்கணத்தில் நின்ற ஜாதகம். லக்னாதிபதி லக்கணம் வலுத்த ஜாதகம். அந்த அந்த உச்சகுரு பார்க்கும் பார்வை டிகிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஏழு டிகிரியில் இருக்கிறார், குரு இருபத்தி மூணு டிகிரி முப்பது கலையில் இருக்கிறார், புதன் இருபத்தி ஏழு டிகிரி ஜீரோ ஒன்று கலையில் இருக்கிறார், சூரியன் இருபத்தி மூணு டிகிரி இருபத்தி ஏழு டிகிரி ஜீரோ பதினேழு கலையில் இருக்கிறார். பாகை கலை அப்படிங்கும்போது இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கிற குருவினுடைய உச்ச குருவினுடைய பார்வை முதலில் புதன் மேல் விழுகிறது. இருபத்தி ஏழு டிகிரி ஒரு பாகையில் இருக்கிற புதனையும் அடுத்து இருபத்தி ஏழு டிகிரி பதினேழு பாகையில் இருக்கிற சூரியனையும் பார்க்கிறார். நேர் அதாவது ஐந்தாம் சிறப்பு பார்வையாக பார்க்கிற நிலை இரண்டு கிரகமும் குருவால் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. அப்படிங்கிற நிலை இந்த இடத்துல எந்த கிரகத்தினுடைய தொழில் அமையும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துடும் இல்லையா? அதுக்கு தான் நவாமஸ்தில் பார்த்தோம்னா புதனும் அதாவது ஒரே பாகையில் இருக்கிறார்கள், ஒரே பாகையில் இருக்கிறார்கள், கலை வித்தியாசம் மட்டும் மாறுது. புதன் இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தேழு பாகை ஜீரோ ஒன்று கலையில் இருக்கிறார், சூரியன் இருபத்தி ஏழு டிகிரி பதினேழு பாகையில் இருக்கிறார். அப்படிங்கிறப்போ பதினாறு பாகைக்கு முன்னாடியே குருவினுடைய பார்வை புதனுக்கு விழுந்துருது. சரி, இருந்தாலும் ஒரு டவுட் வரும்ல, புதனுடைய காரகத்துவமான கணக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வகை அது.
புதனுடைய இது சூ சூரியனுடைய அரசாங்கம், அதிகாரம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட அந்த காரகத்துவங்கள் அடங்கிய தொழிலா அப்படின்னு ஒரு டவுட்டு வரும்பொழுது நவாம்சத்தில் புதனும் சூரியனும் ஒரே பாகையில் தான் நிற்பாங்க, ஒரே வீட்டில் தான் நின்னாகணும். பாகை தான், கலை தான் வித்தியாசப்படுகிறதே தவிர பாகை மாறலை, டிகிரியிலுடைய பாகை மாறலை. புதன் வந்து புதனோட மிதுன வீட்டில் இரண்டு கிரகமும் நிற்கிது. மிதுன வீட்டில் புதனும் சூரியனும் நவாம்சத்தில் நிற்கிது. அப்படிங்கிறப்ப புதன் அவர் வீட்டிலேயே இருக்கிறார், சூரியனும் அதே வீட்டில் இருக்கிறார். ஆனால் சொந்த வீட்டில் இருப்பது புதன். அப்போது குருவினுடைய பார்வை புதனையே வந்து அதிக ஒரு சுபத்துவ நிலையை கொடுத்துருக்கிறது. ஆனால் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய உச்ச குருவின் வீட்டில் சுக்கிரன் இருப்பார். உச்ச குருவினோட வீட்டில் தனுசில் வந்து உச்ச குருவின் வீட்டில் தனுசு வீட்டில் சுக்கிரன் இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தொழில் அதிக சுபத்துவமா அப்படின்னு கேட்கும்போது சுக்கிரன் சுக்கிரன் அது மூலத்திரிகோண பலம், ஆட்சி பெற்ற பலம். குருவினுடைய பார்வை பதினேழு டிகிரியில் விழுகிறது. பதினாறு டிகிரி வித்தியாசத்தில் குருவினுடைய பார்வை விழுகிறது. அப்போது ஒரு கிரகம் உச்ச குருவின் பார்வை எந்த கிரகத்தின் பாகையில் விழுகிறதோ அந்த கிரகம் தான் அதிக சுபத்துவம் அடையும் அப்படிங்கிறத நான் உண்மை. உச்சனாக இருக்கிறார், நல்ல பிரகாசமான ஒளி முதலில் புதனின் மேல் படுகிறது, அடுத்தது சூரியன் மேல் படுகிறது. பதினாறு டிகிரியை அந்த இடத்தில் புதன் ஸ்தான பலத்தில் இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறார். புதன் தன்னுடைய நண்பன் வீட்டில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், ஸ்தான பலத்துடன் இருக்கிறார். சூரியன் அங்கே நீசமாக இருக்கிறார். பாயிண்ட் தான், சூரியன் நீசமாகி குருவால் குருவின் பார்வையால் சுபத்துவப்படுத்தப்படுகிறார் என்பதை குடும்பஸ்தானாதிபதி மூன்றில் நீசமாகி பிறகு பிறகு சுபத்துவப்படுத்தப்படுகிறார். ஆனால் புதன் அங் அங்கே நட்பு வீடு, நண்பனுடன் இருக்கிறார். உச்சகுருவின் பார்வையில் முதல் அந்த மூன்று டிகிரிக்குள் குரு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு டிகிரி மூணு டிகிரிக்குள் முதல் பார்வையை பெறக்கூடிய கிரகம் புதன் தான். அப்போது நவாம்சத்தில் சுக்கிரன் வந்து உச்சகுருவின் வீட்டில் நின்னாலும் புதனுடைய புதனுடைய தொழில்கள் தான் இந்த ஜாதகருக்கு இருக்கும். கணக்கு, ஆடிட்டிங், குரு பார்க்குது இல்லையா, குரு புதனை பார்க்கறனால ஆடிட்டிங், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து இது ஏதோ ஒரு வே ஏதோ ஒரு படிப்பு, ஏதோ ஒரு வேலை, இதில் தான் வந்து பணியாற்றக்கூடிய அமைப்பை வந்து இந்த கிரகம் கொடுக்கும். இந்த லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தாலும் தொழிலை, அதாவது படிப்பை புதனே வந்து வலுத்தது. குருவின் பார்வையில் இருப்பதால், குருவின் பார்வையில் இருந்தாலும் அங்கே ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். குருவும் ஸ்தான பலத்தோடு தான் இருக்கிறார், உச்சனாக இருக்கிறார். புதனும் அங்கே நட்பு வீட்டில் இருக்கிறார், நண்பனுடன் சேர்ந்திருக்கிறார். சூரியனையும் பார்க்குதே, சூரியன் குடும்ப ஸ்தானாதிபதியாகிறதும் அந்த ஆதிபத் அவருக்கு அங்கே ஆதிபத்திய விசேஷ விசேஷம் இல்லை, அங்கே நீச நிலை தான் அவருக்கு. அதில் குரு பார்த்து சுபத்துவப்படுத்தப்படுகிறார். அதாவது வலுவிழந்த சூரியன் மீண்டும் சு குருவினுடைய பார்வையால் வலுவாகிறார் அப்படின்னு அர்த்தம். குடும்பஸ்தானாதிபதி வலுவாக தான் இருக்கிறார், ஆனால் முதலில் வலுவிழந்த நிலை, பிறகு அதாவது பின் யோக ஜாதகம், பின் அவயோக தசா நடந்தாலும் ஒரு சில சுபகிரகங்களுடைய தொடர்பு சனி திசை இரண்டாம் ஏழாம் பாவத்திலிருந்து நடைபெறும் பொழுது திருமணம், வேலை போன்ற அமைப்புகள் எல்லாம் நடக்கும். புதனுடைய துறையில் தான் வந்து அவர் படிச்சிருப்பார். புதனோட துறையில் தான் அவர் வேலைக்கு போகார். பத்தாம் இடத்தோட தொடர்பு வந்திருந்தால் பத்தாம் இடத்தோட தொடர்பு பத்தாம் அதிபதியை பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார். பத்தாம் பாவத்தோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். பத்தாம் பாவத்தோடு புதன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். பத்தாம் பாவத்தோடு சூரியனும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அங்கே சூ பத் தொழில் ஸ்தானத்தை வந்து நாலு கிரகம் பார்க்குது. புதனுடைய தொழில்களில் புதனுடைய தொழில்கள்லேயே அவர் வந்து வேலைக்கு போவார். புதனோட தொழில்களில் தான் அவருக்கு வேலைக்கு போவார். புதனோட தொழில்களில் சூரியன் சம்பந்தப்பட்ட சூரியன் சம்பந்தப்பட்ட அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சிம்மம் சுபத்துவம் பௌரவ அதாவது வளர்பிறை சந்திரனால் பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனால் அது குடும்ப ஸ்தானமும் ஆகி சிம்மமும் ஆகி, சிம்மத்தை வளர்பிறை சந்திரன் பார்த்து சனி பார்த்தாலும் சந்திரனும் நே நேர் பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையாக, லக்கணம் இரண்டாம் பாவகம் மூன்றாம் மூணும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. சனி பார்த்தாலும் வளர்பிறை சந்திரனின் பார்வையை நிவர்த்தி செய்யும். ல சிம்மாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒரு மூலத்திரிகோண வீட்டில் இருக்கும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனுடைய இணைவில், அதாவது கிட்டத்தட்ட அது இருபது டிகிரி விலகி தான் இருக்கிறார். சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனை வந்து விலகி இருக்கிற நிலை தான். குருவின் பார்வையில் சுப சுபத்துவமாகி முதலில் பாபத்துவம், அதாவது நீசங்கிறது ஒரு பாபத்துவம். ஆனால் வந்து அங்கே சுக்கிரனோட இருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார், சுக்கிரனுடைய இருக்கிறார், உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்போ குடும்ப ஸ்தானாதிபதி வலுத்திருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம் குருவின் பார்வையில் இருக்கிறனால. அப்போ தொழில் ஸ்தானம் நான்கு கிரகங்கள், நான்கு குருவின் பார்வையை வாங்கிய மூன்று கிரகங்களின் தொடர்பு. செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு ஐந்து பத்து கூடையவர். பத்தாம் இடத்தோடு பார்க்கிறார். பத்தாம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கக்கூடாது. முக்கால் பவராக இருந்தாலும் செவ்வாய் முக்கால் பவர், ஆனால் கால் பங்கு சுபர், தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஆனால் அங்கே இரண்டு சுபகிரகங்களின் தொடர்பு இருக்கிறனால புதனோட தொழில்களில் புதனோட தொழில்களில் அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சிம்மம் சனியால் பார்க்கப்பட்டாலும் வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கிறது, சந்திர அதியோகத்தில் இருக்கிறது, லக்கணம் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது, மூன்றாம் பாவகம் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது, மூன்று பாவகங்களும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் சனி திசை சுக்கிர புத்தியிலிருந்து கேது புத்தி முடிஞ்சோடனே, கேது புத்தியிலே அப்படியே கேது புத்தி முடிஞ்சோடனே எதுவுமே கேது புத்தி முடிஞ்சோடனே சுக்கிர புத்தியிலிருந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, பிறகு குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முதலில் தாமதம், ஐந்தில் கேது, ராசிக்கு ஐந்தில் சனி, லக்னத்துக்கு ஐந்தில் கேது, பிறகு குருவின் பார்வை. அப்படிங்கிறனால தாமதமாகி குழந்தை இருக்கும், தாமதமாகி குழந்தை இருக்கும். சனி திசை சுக்கிர புத்தி குரு அந்தரத்தில் ஏழாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் குரு அந்தர உச்சகுருவின் அந்தரத்தில் திருமணம் நடக்கும். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை உச்சகுரு பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் சுக்கிர புத்தியில் திருமணமாகும். வேலைக்கும் வேலை கேது புத்தி முடிஞ்சோடனே கிடைக்க ஆரம்பிக்கும். இங்கே சனி திசையினுடைய சனி திசையும் நடந்து சனி தசையும் நடந்து ஏழரை சனி அமைப்பு முழுவதுமாக முடியும். முழுவதுமாக முடிந்து அடுத்தது சனி கோச்சாரத்தில் வந்து மாறும் பொழுது உச்சகுருவின் பார்வையில் இருப்பார். அப்படிங்கிற நிலையில் கிட்டத்தட்ட இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் புதன் புத்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் புதன் புத்தி, அதுக்கப்புறம் கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தியிலேருந்து கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி மூணு வயசு இருபத்தி ஒம்பது வயசில் தான் திருமணம் நடக்கும். அப்படிங்கிற நிலையில் பின் யோக ஜாதகம் சனி திசை சனி தசை ஒரு ஒம்பது வருஷத்தை முடிஞ்சோடனே அடுத்து கடைசி வரக்கூடிய ஒரு ஒம்போ ஒம்பது வருஷத்தில் அனைத்தும் நடக்கும். அனைத்தும் நடந்தாலும் இந்த ஜாதக இந்த ஜாதகத்துக்கு அவயோக தசைகளே ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே அவயோக தசை தான் வருது. ஆனால் அந்த அவயோக தசையாக இருந்தாலும் புதன் வந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறனால சுப செலவுகளாக இருக்கும். சுப செலவுகளாக இந்த லக்கணத்துக்கு இருக்கும். அப்போது லக்கணம் நன்றாக இருக்கிறது, லக்கணம் நன்றாக இருக்கிறது. லக்கணம் பதினாலு டிகிரியில் இருக்க குரு இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு டிகிரிக்குள்ளேயே லக்கண குருவினுடைய தொடர்பு அங்கே வந்துடுது. லக்னாதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார், சனியின் வீட்டில் இருக்கிறார். ஒரு லக்னாதிபதி மறையக்கூடாது, லக்னாதிபதி மறையக்கூடாது. ஆனால் அவர் ராசிநாதனாகி அந்த எட்டாம் பாவகம் ராசியாகி விட்டது. ராசி அதாவது மறைவு ஸ்தானங்கள் ராசியாக வரும்பொழுது அது ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறனால அது எட்டாம் இடமாக இருந்தாலும் அங்கே வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். எட்டில் மறைந்திருந்தாலும் அவர் பௌர்ணமி சந்திரன் தான். அப்போது லக்கணாதிபதி லக்கணம் வலுத்திருக்கிறது, லக்னாதிபதிக்கு எந்தவித பாவகிரக தொடர்பும் இல்லை அப்படிங்கிற நிலையில் ஜாதகம் வந்து ஜாதகர் வந்து நல்ல நிலையில் நல்ல நிலையில் இருக்கிறார் என்பதை தான் காட்டுது. நடக்கக்கூடிய தசைகள் தான் அவயோக தசைகள் நடக்குது. ஜென்ம சனியும் நடந்து சனி திசையும் நடக்கிறனால ஒரு சில கஷ்டங்களை அனுபவித்து இப்போ வந்து பாதசனியாக இருக்குது. இந்த பாதசனி முடிஞ்சோடனே ஏழரை சனியின் அமைப்பு முடியும். ஆனால் சனி திசை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் தான் முடியும். ஏழாம் இடத்து பலங்களை செய்வார், திருமணத்தை கொடுப்பார், கொஞ்சம் தாமத குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே சனி கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அங்கே சுபரின் வீட்டில் இருக்கிறார், பன்னெண்டில் மறைந்திருக்கிறார், பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார், ஒரு சுபர் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் எதையும் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு லக் லக்கணம் வலுத்த ஜாதகம், எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு லக்கணம் வலுத்த ஜாதகம். லக்கணம் நன்றாக இருக்கிறது, லக்னாதிபதிக்கு பாவகிரக தொடர்பும் இல்லை. அப்போது ஒரு அவயோக தசையில் இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் எந்த வீட்டுக்கு மறைகிறதோ அந்த வீட்டின் பதிலை முதல் பாதியில் செய்யாது. எட்டாம் இடத்து பலனை ஒன்பது வருடம் செஞ்சு ஏழாம் இடத்து பலனை அடுத்த ஒன்பது வருஷம் செய்யக்கூடிய அமைப்பில் அவயோக தசை தான். அவயோக தசை தான். ஒரு சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு குரு லக்கணத்தில் இருக்கிறார், சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். லக்கணம் சந்திர அதியோகத்தில் இருக்கு, லக்னாதிபதியினுடைய சந்திர அதியோகத்திலேயே இருக்கிறது. சந்திரன் தான் லக்னாதிபதி, எட்டில் மறைந்து விட்டார். சரி, ஆனால் வல்லபுரை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார். சந்திரனுடைய ஒளி அளவில் லக்கணம் புனிதப்பட்டிருக்கிறது. குருவின் உச்ச குருவின் இணைவால் புனிதப்பட்டிருக்கிறது. எதையும் தாங்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கும். இப்படித்தான் நாம் ஒரு ஒரு கிரகத்தினுடைய வலு, எந்த கிரகத்தினுடைய தொழில் படிப்பு அமையும் அப்படிங்கிறது அதிக சுப் ஒரு இயற்கை சுபகிரகமான குருவினுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ பௌர்ணமி சேர்ந்த பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கும் சந்திரனுடைய அந்த ஒளி பாகை அளவை வைத்து நம்ம இந்த ஜாதகத்தில் எவ்வளோ ஒரு துல்லியமாக பார்த்தோம். ஒரு டிகிரி பாகைக்குள்ள குருவினுடைய பார்வையின் வலுவை பொறுத்து எந்த கிரகத்தினுடைய படிப்பு தொழில் இருக்கும்னு நாம் தெரிஞ்சக்கூடிய அமைப்பு இப்படி தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.